நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன், உமது முகம் காண்பேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன், உமது முகம் காண்பேன். ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும், என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன், உமது முகம் காண்பேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன், உமது முகம் காண்பேன். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே. உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன், உமது முகம் காண்பேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன், உமது முகம் காண்பேன்.
மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்று நமக்கு வழங்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் 17. பல்லவியாக நாம் 15வது வசனத்தை ஜெபிக்கப் போகின்றோம். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். இந்த திருப்பாடலின் தலைப்பை பார்த்தோம் என்றால் மாசற்றவனின் மன்றாட்டு என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது யாருடைய மன்றாட்டு? தாவீதினுடைய மன்றாட்டு. இயேசுவின் ஜெபம் மிக சிறந்த ஒரு ஜெபமாகவும் நம் அனைவருக்கும் மாதிரியான ஜெபமாகவும் இருக்கின்றது. தாவீதின் ஜெபமாகி இந்த திருப்பாடல் 17 நம் அனைவருக்கும் ஒரு மாதிரியான ஒரு ஜெபமாக இருக்கின்றது. இத்திருப்பாடல் தாவீது அரசர் எப்படி இறை வேண்டலில், அதாவது ஜெபத்தில் கடவுளை அணுகிச் செல்கின்றார், தம்முடைய கருத்தை வேண்டுதலை எந்த முறையிலே ஆண்டவர் முன் எடுத்து வைக்கின்றார் என்பதையெல்லாம் நாம் அழகாக பார்க்கவிருக்கின்றோம். முதலாவது கருத்து, தாவீது ஜெபத்திலே, அதாவது இறை வேண்டலிலே இறைவனை அழைக்கிறார். முதலாவது வசனத்தில் மட்டும் 3 முறை இறைவன் தனக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய வேண்டுதலை முன்வைக்கின்றார். வழக்கின் நியாயத்தை கேட்டருளும், வேண்டுதலை கேட்டருளும், மன்றாட்டுக்கு செவிமடுத்தருளும் என்று 3 வகைகளிலே ஆண்டவரே எனக்கு செவி கொடும், எனக்கு செவி கொடுக்க வாரும் என்று அழைக்கின்றார். ஆண்டவர் தாவீது ஆண்டவரை அழைப்பதற்கு அவருக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய காரியங்கள் என்ன? 2 காரியங்களை சொல்லலாம். முதலாவது, அவருடைய அப்பழுக்கற்ற வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை. தாவீதின் பகைவர்கள் அவரை காரணமின்றி குற்றம் சாட்டுகின்றார்கள், அவரை சிக்க வைக்க பார்க்கின்றார்கள். அப்பொழுதுதான் இவர், ஆண்டவரே அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும், அவர்கள் குற்றச்சாட்டுகளையெல்லாம் தவிடுபொடி ஆக்கிவிடும் என்னும் விதத்தில் மன்றாடுகிறார்.
அவருடைய மன்றாட்டு ஆண்டவர் திருமுன் எழுவதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. ஏனென்றால் தாவீதினுடைய மன்றாட்டு வஞ்சகமற்ற உதட்டினின்று எழுகிறது என்று முதலாவது வசனத்தில் வாசிக்கிறோம். மேலும் இரண்டாவது வசனத்திலே உம் முன்னிலையில் நின்று எனக்கு நீதி கிடைக்கட்டும் என்று அவர் வேண்டுகின்றார். ஆக தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்ததினாலே அவரால் ஜெபிக்க முடிகின்றது. இரண்டாவது, குற்றமற்ற வாழ்க்கை. மூன்றாவது வசனம் அழகாக இதை எடுத்து சொல்கின்றது. உள்ளத்தை ஆய்ந்தறிபவரும் உள்ளத்தை புடமிடுபவரும் தீமையை நீர் காணமாட்டீர் என்று தம்முடைய தூய்மையான வாழ்க்கையை பற்றி பேசுகின்றார். ஆக ஆண்டவர் புடமிட்டு பார்த்தாலும் அவர் தீமை எதுவும் காணாதபடி தாவீது தூய வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார். இரண்டாவது கருத்து, ஆண்டவர் திருமுன் மன்றாட வருவதற்கு முன் தாவீது ஆன்ம சோதனை செய்கின்றார். தன்னை பற்றி, தன்னுடைய ஆன்மாவை பற்றிய சுய ஆய்வு செய்கின்றார். 3-5 வசனங்கள் அழகாக இதை எடுத்து சொல்கின்றன. என் வாய் பிழை செய்யக்கூடாதென உறுதி செய்து கொண்டேன். பாருங்கள், தவறு செய்யக்கூடாது, பிழை செய்யக்கூடாது, என் வாயினாலே ஆண்டவருக்கு எதிராக நான் பேசக்கூடாது என்று உறுதி செய்து வாழ்ந்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். என் கால்கள் உம் வழியினின்று பிறழவில்லை என்று சொல்வதன் மூலம் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்திருப்பதாகவும் ஆண்டவருடைய திருவுளத்தின்படியே வாழ்க்கையை நடத்தி இருப்பதாகவும் அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆக ஆண்டவர் திருமுன் சுய ஆய்வு செய்து நேரிய மனச்சான்றுடன் இருப்பவர்கள் நம்பிக்கையோடு இறைவன் திருமுன் மன்றாட்டுக்களை, அதாவது ஜெபத்தை எழுப்பலாம். மூன்றாவது கருத்து, இறைவன் வாக்கு மாறாதவர். எனவே அவரை கூப்பிட்டால் அவர் உதவி செய்வார். அதுவும் நேர்மையாளர்கள் கூப்பிட்டால் உதவி செய்வார். தன்னை நம்புகிறவர்கள் அழைத்தால் கட்டாயம் ஓடி வந்து உதவி செய்வார். அவர்கள் தேவையை நிறைவேற்றுவார். ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம், உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உம் வலக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே. இந்த வார்த்தைகள் இறைவன் நிச்சயமாக விடுவிக்கின்றவர் என்ற உறுதிப்பாடு கிடைக்கின்றது. இப்படி இறைவனை நம்பி அவரிடம் மன்றாட்டெழுப்பும் தாவீதினுடைய ஆசை, கடைசி ஆசை ஒன்று இருக்கின்றது. அதை 15வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். அதைத்தான் பல்லவியாக ஜெபித்திருக்கின்றோம்.
விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவு பெறுவேன். ஆம், இறந்த பிறகு நான் விழித்தெழும்போது ஆண்டவரே, உம் முகம் காண்பதுதான் என் ஆசை, என் கடைசி ஆசை. அது நிறைவேறும், நிச்சயம் நான் காண்பேன் என்பதுதான் தாவீது கொண்டிருக்கிற எதிர்நோக்காக இருக்கின்றது. துன்பத்திற்கு மத்தியிலே, இடர்களுக்கு மத்தியிலே இறைவன் என்னோடு என்ற எண்ணம் தாவீதுக்கு எதிர்நோக்கை கொடுத்தது போல நமக்கும் எதிர்நோக்கை கொடுக்கட்டும். ஜெபிப்போமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பாடுகள் பட்டபோது, சிலுவை சாவை சந்தித்த போது இறை தந்தை உம்மை தேற்றினார். அவர் உடனிருக்கிறார் என்ற எண்ணம் உமக்கு மிகுந்த திடத்தை கொடுத்ததைப் போல நாங்கள் துன்பப்படுகின்ற பொழுதும் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்ற எண்ணம் எங்களுக்கு எதிர்நோக்கை தருவதோடு எங்களை தொடர்ந்து வழி நடத்த வேண்டுமென்று உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.